ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக முல்லைப்பூ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவை பார்த்து பூ கட்டி கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 கண்ணி 4 கண்ணி ஸ்லோவாக கட்டி காட்டுறேன். நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உள்ளன் நூல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இந்த மாதிரி மேலே 3 பூ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மேலே 3 பூ வச்சுட்டு கீழே 3 பூ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக நூலை பிடிச்சி இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நாட் போடுறதுக்காக பாருங்கள், சுண்டு விரல் பக்கம் இருக்கிற அந்த 2 விரலை மடிச்சுட்டு ஆள்காட்டி விரல் பக்கம் இருக்கிற 2 விரலை கேப்பு விட்டு கீழ் பக்கமாக அப்படியே சுற்றிட்டு வந்து பூவில் அந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். லைட்டாக நெருக்கி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு கண்ணியை மட்டும். அடுத்தது இதே மாதிரி பாருங்கள், 3 பூ 4 4 பூ கூட எடுத்து வச்சு கட்டிக்கலாம். மேலே 3 பூ எடுத்து வச்சுக்கலாம், கீழே 3 பூ எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக நூலை இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி லைட்டாக உருட்டிக்கங்க. அவ்வளோதான். நாட் போடுறதுக்காக இந்த 2 விரலை மடிச்சுட்டு அந்த 2 விரலுக்கு இடையில கேப்பு விட்டுட்டு இப்படி கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு வந்து அப்படியே அந்த பூ மட்டும் தனியாக நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி ஒரு 3 கண்ணி 4 கண்ணி பூ கட்ட தெரியாதவங்களுக்காக ஸ்லோவாக கட்டி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்பீடாக கட்டிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நாட் போடுறதுக்காக இந்த மாதிரி விரலை மடிச்சுட்டு அந்த விரலுக்கு இடையில கேப்பு விட்டுட்டு அப்படியே கீழ் பக்கமாக சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். பூ கட்டுறதுலேயே நிறைய மெத்தட் இருக்குது. அதில் வந்து இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2 டைம் 3 டைம் நம்ம கட்டி பார்த்தோமாவே ஃபஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி வர மாதிரி இருக்கும். அப்புறம் நல்லா 2 டைம் 3 டைம் கட்டி பார்த்தோமாவே நல்லா நெருக்கமாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரீ டைமில். பூ கட்ட தெரியாதவங்களாக இருந்தால் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கட்டி பழகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி முல்லைப்பூவில் கட்டி பழகிக்கங்க. முல்லைப்பூவில் பூ கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் கட்டி பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம குண்டு மல்லியெலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கட்டி பழகும்போது வழுக்கி வழுக்கி போகிற மாதிரி இருக்கும். அதோட காம்பு சின்னதாக இருக்கும். அதனால் இந்த பூவில் கட்டி பழகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கால்கட்டு மெத்தடாக இருந்தால் ஒரு டைம்லேயே நம்ம சும்மா பார்த்து பார்த்து கட்டினமாவே ஃபஸ்ட்டு டைம்லேயே ரொம்ப சூப்பராக வந்துடும். அதை வந்து அந்த அளவுக்கு கட்டி பழக தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி கை கட்டு மெத்தடு தான் ஒரு 2-3 டைமாவது கற்றுக்க வேண்டியது இருக்கும். நம்ம ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க நல்லா அழகாக வந்துடும். நம்மளால் ஸ்பீடாகவும் அடுத்தடுத்து கட்ட முடியும். நான் இன்றைக்கி ப்ளைனாக முல்லைப்பூ மட்டும் கட்டுறேன். நீங்கள் இடையில இடையில மறிக்கொழுந்து, ரோஸு, குட்டி ரோஸ் இருக்குது இல்லைங்களா, குட்டி ரோஸு, கோழிக்கொண்டை, அப்படி இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் ரோஸு, ரோஸ் பெட்டல்ஸ், இந்த மாதிரி எது வேணாலும் நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச்சு வேணும் அப்படின்னாலும் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சுக்கலாம், ஆர்டிஃபிஷியல் ரோஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா லைட்டாக இடையில இடையில ரெட் கலர் இருக்கும்போது நல்லாயிருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரோஸ் பெட்டல்ஸோ இல்லை குட்டி ரோஸோ நம்ம வச்சுக்கலாம். பெரிய ரோஸ் ஒரு ரோஸ் இருந்தாவே போதும், ரெட் கலரு. அதுலேயே நம்ம 3 முழம் 4 முழம் வரைக்குமே கட்டி எடுக்கலாம். இடையில இடையில சுருட்டி சுருட்டி ஒவ்வொரு பெட்டல்ஸாக எடுத்து எடுத்து இடையில இடையில சுருட்டி சுருட்டி வச்சு கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் கட்டிட்டு லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக முல்லைப்பூ கட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.